Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் டிசம்பர் பத்து. தேவனை தனிப்பட்ட விதத்தில் அறிந்திட வேண்டும். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டிருப்பார்கள். தானியேல் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இரண்டாவதாக, கைமாற்றுவது போல் பிறர் மூலமாய் நாம் தேவனை அறிந்து கொள்வதை தேவன் விரும்புவதே இல்லை. ஒரு புதிதான இளைய விசுவாசி கூட தன்னை தனிப்பட்ட முறையில் அறிந்து கொள்ளும்படியே தேவன் அவனை அழைக்கிறார். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் தனிப்பட்ட விதத்தில் ஒருவன் அறிந்து கொள்வதே நித்திய ஜீவன் என்று இயேசு விளக்கினார். இதுவே பவுலின் வாழ்க்கையில் தீராத ஏக்கமாய் இருந்தது. அதுபோலவே நமக்கும் தேவனை அறிகிற அறிவு தீராத ஏக்கமாய் நமக்குள் இருந்திட வேண்டும். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தேவனை தீர்க்கமாய் அறிந்திட வாஞ்சி கொண்டவன் எப்போதும் அவர் சொல்வதை கவனிக்க தீவிரம் கொண்டவனாய் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னை ஆவிக்குரிய ஜீவனோடு காத்துக்கொள்வதற்கு ஒரே வழி தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனித்து கேட்பதுதான். நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவர் கூறுவதை கவனித்து கேட்பதே மிக முக்கியமானது என்று இயேசு லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டில் கூறினார். இயேசு ஒவ்வொரு நாள் காலையிலும் தன் பிதா சொல்வதை கவனித்து கேட்கும் பழக்கம் வைத்திருந்ததைப் போலவே நாமும் அந்த பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம். காலையில் மாத்திரம் அல்லாமல் அந்த பகல் முழுவதும் நாம் தூங்கும் இரவு நேரங்களிலும் அவ்விதமே இருப்போம் என்றால் இரவிலும் நம்மை அதேபோல் கவனித்து கேட்கும் மனது உடையவர்களாகச் செய்வார். நாம் எழும்பினாலும் கர்த்தாவே சொல்லும், உமது அடியான் கேட்கிறேன் என கூறிட முடியும். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நாம் தேவனை நெருக்கமாய் அறிந்திருப்பதுதான் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெயம் பெற்றவர்களாய் மாற்றிவிடும். ஏனென்றால் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தேவனிடத்தில் விடை உண்டு. நாம் அவரை கவனித்து கேட்டால் அந்த விடையை அவர் நமக்கு நிச்சயம் சொல்லுவார். ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, பிறர் மூலமாய் அல்ல, நாங்களே உம்மிடம் நேரடியாய் வந்து உம் வார்த்தை கேட்டு உம் வழி நடக்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.